பில்லி சூனியத்தால் பாதிக்கப்படுபவர்கள் பொதுவாக உடல், மனம், பொருளாதார ரீதியான பாதிப்புகள், இழப்புகள் ஆகியவற்றை சந்திப்பதுண்டு. பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அடுத்தடுத்து பல கெட்ட விஷயங்கள் நடக்கும் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டால் பில்லி சூனிய கோளாறுகள் இருப்பதாக அர்த்தம் என்பது பலருக்கும் தெரியாது. வார்த்தைகளால் சொல்லி விளக்க முடியாத அளவிற்கு உடல் மற்றும் மனநல பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்தடுத்து துரதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் வரிசையாக சந்திப்பீர்கள். தற்கொலை எண்ணங்கள், தொடர்ச்சியான கவலைகள், குடும்பம் மற்றும் வீட்டிலிருந்து பிரிந்து இருக்க சூழல், விரக்தியான மனநிலை, உங்களை சுற்றி இருக்கும் அனைவரும் உங்களை விட்டு விலகி செல்வதாக உணர்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் காரணமே இல்லாமல் சண்டைகள், தவறான புரிதல்கள், ஏதாவது பிரச்சனைகள், வீட்டில் நிம்மதி இல்லாத சூழல், சில சமயம் அடிதடியில் கூட முடியும் நிலை ஏற்படும். தொடர்ந்து கெட்ட கனவுகள் அல்லது தூக்கத்தை கெடுக்கும் வகையில் ஏதாவது ஒரு கனவு, உங்களை யாரோ துரத்துவது போன்ற உணர்வு ஏற்படும்.